2024ல நேச்சர் டே பார்த்துருக்கோம், வாட்டர் டே பார்த்துருக்கோம், சாயில் டேன்னு ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December 5 world soil டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. உலக மண் தினம். அதாவது உங்களுடைய சாயிலுக்காக, மண்ணுக்காக, மண் மேம்பாட்டுக்காக, மண்ணை எப்படி மேம்படணும், மண்ணை எப்படி வந்து பாதுகாப்பாக ஆக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாளை உருவாக்கியிருக்காங்க. இதை இனிஷியேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா International Union of Soil Sciences 2002ல United Nations food மற்றும் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. 2002ல இருந்து இந்த மாதிரியான வேர்ல்டு சாயில் டேன்னு அனுசரிக்கிறாங்க. இதற்கு இன்னொரு ஒரு காரணமும் சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து முன்னாள் அதிபர் பூமிபால் தஜேவின் பிறந்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 5ஆம் தேதி. அதனாலும் வந்து மண் தினமா அதை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மண்ணின் மேம்பாற்றத்துக்காக பாடுபடுற அனைவருக்கும் வந்து நம் சேனல் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். மண் வந்து அதை பாதுகாக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கான கரெக்டான வேலி போட்டுட்டு பாதுகாத்தாதான் அது வந்து விவசாயத்துக்கும் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா அந்த இடம் தண்ணி கூட வந்து உறிஞ்சாம அது வந்து அந்த இடத்துல உப்பு தண்ணி தான் கிடைக்கும் அப்படின்றாங்க. மண்ணை வந்து ஒழுங்கா நம்ம பாதுகாத்தா மரங்கள் செடிகள் வந்து நல்லா வளரும். தாவரங்களை வந்து நிறையா மண்ணில் போட்டுட்டு அதை வந்து உரமாக்கிட்டு மண்ணை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் சொல்றாங்க. ஜனவரி 1st இருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.